ஓம் நம சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, இன்றைக்கு நம்ம ஒரு புது தலைப்பில் ஒன்பதாம் பாவம், தர்ம பாவம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை பற்றி பார்க்கலாம். இதில் ஒவ்வொரு எவ்வளவு பார்க்க முடியுமோ அது ஒவ்வொரு தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒன்பதுனா தெரியும் இல்லையா? காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு வந்து தனுர் ராசி. ஒம்போதுங்கிறது நம்ம தர்ம பாவம், தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா ஒம்பது தர்மம், கர்மம்னா பத்து. இந்த ஒன்பதாம் பாவத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒன்பதாம் பாவம்னாலே நமக்கு ஞாபகம் வர வேண்டியது வந்து தந்தை. அதுக்கு அடுத்தது குரு, குரு அல்லது ஆசான் யாராவது அப்படி வச்சுக்கலாம். நமக்கு இருக்கக்கூடிய பேர குழந்தைகள், அதாவது அந்த ஜாதகருக்கு பேர குழந்தைகள் வந்து ஒன்பதாம் இடம், அதுதான் பேர குழந்தைகள். அடுத்தது அவருடைய இரக்க குணம், அதை சொல்லும். அப்புறம் என்ன சொல்லும்? இரக்க குணத்தை சொல்லுதுங்களா? அடுத்தது தர்மத்தை சொல்லும். அவர் செய்யக்கூடிய தர்மம், பக்தி, ஆன்மீகம், தலைமை பண்பு, தலைமை தாங்கிறது, அதை பற்றியெல்லாம் இந்த இடம் சொல்லும். அதுக்கடுத்து நண்பர்கள் சொல்லும். கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது ஒன்பதாம் இடம் நண்பர்கள். நல்லா இருந்தால் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. அப்புறம் வந்து ஆன்மீக நாட்டம் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி. இந்த மாதிரி அம்மான், இவங்களை பற்றியெல்லாம் மெயினாக சொல்லக்கூடியது வந்து ஒன்பதாம் இடம். இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா உயர்கல்வியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு அடுத்தது, ஏன்னா படிப்பெல்லாம் செகண்டரி. இப்போ இந்த இடத்துல வந்து இதை பற்றி நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அப்போ இந்த ஒன்பதாம் இடத்துல வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி, அதாவது சுபருடன் அவரே சுபராகி அல்லது சுபருடன் சேர்ந்து அல்லது சுபரால் பார்க்கப்பட்டால், சுபர் சுபர்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரெண்டு விதமான சுபர் இருக்குது. இயற்கை சுபர்கள்னு சொல்லக்கூடியவங்க வந்து குரு சுக்கிரன், அது தனித்த போது அவங்கெல்லாம் வந்து வளர்பிறை சந்திரன், இவங்கெல்லாம் வந்து இயற்கை சுபர்கள். அது இல்லாமல் லக்ன சுபர்கள் இருக்குது. குரு லக, அதாவது அருளணி பொருளணின்னு ரெண்டு இருக்கும். அதில் சனியோட லக்னங்களுக்கு சுபர் தனி, குருவோட லக்னங்களுக்கு தனியாக அதுக்கு சுபர் இருக்கும். இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம முன்னாடி பதிவுல இருக்கும். இப்போ இந்த மாதிரி சுபரோட சேர்ந்து இருந்தது அந்த தசா பற்றி அதெல்லாம் இருந்து வராமல் இருந்தாலும் எப்படி புத்தி அந்தாரும் எதுலையாவது வந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க நல்லதபடியாக அதுக்கான பலன்களை பெறுவார்கள். யார்? இந்த ஒன்பதாம் இடத்துல நல்ல சுபர் தன்மையோடு இருக்கக்கூடிய கிரகம் ஒன்பதாம் இடத்து அதிபதியை சொல்லிட்டு இருக்கேன். இப்போ மாறாக ஒன்பதாம் இடத்து அதிபதி அசுபராக இருந்தால் அதற்கு மாறான பலன்கள் நடக்கும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சரி, அப்போ இன்னைக்கு முக்கியமாக இந்த பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் இடத்துல யார் இருந்தால் நமக்கு ஒரு என்ன மாதிரியான ஒரு கெடுதல் பாயிண்ட் வரலாம் அப்படிங்கிற முக்கியமான பதிவை கொடுக்குறோம். முதல் எடுத்தோடனே ஒன்பதாம் இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து இது வள தேய்பிறை சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலோ அல்லது சந்திரன் நீசம் அடைந்திருந்தாலோ, யாருக்கு இடையும் அங்கேருந்து பார்க்கும்போது மீன ராசிக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இல்லை சந்திரன் மீன நவாம் நவாம்சத்தில் போய் நீசமாக இருக்கணும், இப்படி இருக்கலாம். அந்த ஒரு கண்டிஷன் எடுத்துக்கோங்க. சரி, அடுத்தது சுக்கிரன் கெட்டு இருந்தால், கெட்டுறதுன்னா என்ன? சுக்கிரன் யார் கூட ராகு கேது கூட சேர்ந்தால் கெட்டுருவாங்க. வக்க இதாயிடுச்சுன்னா வக்ரம் ஆயிடுச்சுன்னா, இல்லைன்னா சுக்கிரன் வந்து அஸ்தமனம் ஆயிடுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு சுக்கிரன் கெட்டிருந்தாலுங்கிற அம்சத்தில் வரும். அதே மாதிரி சுக்கிரன் நீச அம்சத்துலேயும் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை எடுத்துக்கணும். அடுத்தது முக்கிய முக்கியமானது மூணாவது ரோல் வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி அவர் நீசமாகக்கூடாது, கெட்டிருக்கக்கூடாது, நீச நவாம்சத்தில் இருக்கக்கூடாது. சரிங்க, இப்படிலாம் ஆகியிருந்தால் என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, இவங்கெல்லாம் இப்படி இருந்திருந்தாங்கன்னா இவங்க தான் அந்த ஒன்பதாம் இடம் கெட்டு போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவோடைய மனைவி அல்லது ஆசானுடைய மனைவி, இல்லாட்டி தனக்கு விட வயதை விட மூத்த பெண்கள், அது கல்யாணமான பெண்கள் வந்து நாட்டம் வைத்து ஆசைக்கு வழி போய் அவங்க வந்து தனது பெயரையும் இதையும் கெடுத்துக்குவாங்க. ஸோ இப்படி இது வந்து ஒரு பொது பலன் இருக்குது. அப்போ இதை வந்து வழி மாத்துறது தான் நம்ம ஜோதிடம். அந்த மாதிரி வந்து ஒரு இன்டென்ஷன்லாம் இருக்குன்னா அதுக்கு வேறு இறை பிரார்த்தம் பண்ணி அதை மாற்றி கொண்டு போக முடியும். அதற்கான வழிமுறைகளை தான் ஜோதிடம் கொடுத்துட்ருக்கு. இதை தெரிஞ்சுக்குங்க. அந்த இடத்துல இப்போ நான் கடைசியாக சொன்னது சந்திரன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்து அதிபதி வந்து இந்த மாதிரி கிரகங்களில் இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுக்குள்ள அந்த உள் தூண்டுதல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ இறை இந்த மாதிரி யாராவது நீங்கள் வந்து இறை சார்ந்த விஷயங்களில் போகும்போது அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு நல்ல கர்மாவுக்கு வரலாம். என்ன நண்பர்களே, இந்த ஒன்பதாம் பாவம் தொடர்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளை கொடுக்குறேன். பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வரும். தொடர்ந்து எனது சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு கொடுக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நன்றி, வணக்கம்.